நமோ நாராயணாய.
முந்தைய பாசுரத்தில் இறைவனுக்கு தொண்டு செய்வதையே வாழ்வாகக் கொண்டவர்கள் மட்டும் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தார் பெரியாழ்வார். ஆனால் அந்த அழைப்பை கேட்ட பின்பும் சிலர் இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும், வயதான பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றோ, அல்லது எனக்கு தகுதி இருக்கிறதா, நான் இந்த ஜாதி இந்த குலம் என்றெல்லாம் தயங்கிக் கொண்டிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு நாராயண நாமத்தைச் சொல்லி அவனுக்கு தொண்டு செய்ய வாருங்கள், காலம் தாழ்த்தாதீர்கள், உடனே வாருங்கள் என்று அவசரப்படுத்துவதுதான் இந்த நான்காவது பாசுரம். திருப்பல்லாண்டு நான்காம் பாசுரம்.
ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடும் மனமுடையீர்கள் வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயண என்று பாடும் மனமுடை பத்தருளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே.
இந்த பாசுரத்தில் மனித வாழ்வின் நிலையாமையை சுட்டிக்காட்டி உடனடியாக இறைவனிடம் சரணடைய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். 1. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து. இங்கே ஏடு என்பது உடலைக் குறிக்கும், ஓலை என்றும் பொருளுண்டு. சித்திரகுப்தன் கணக்கு ஓலையை முடிக்கும் முன்னம் என்றும் கொள்ளலாம். ஆனால் உடல் விழுவதற்கு முன் என்பதே நேரடி பொருள். நாளைக்குச் செய்யலாம் என்று தள்ளிப் போடாதீர்கள். மனித ஆயுள் நிலையற்றது. கடைசி நேரத்தில் இறைவனை நினைக்க முடியாமல் போகலாம். எனவே இப்பொழுதே வாருங்கள் என்கிறார். இந்த உடலானது செயலற்று மண்ணில் விழுவதற்கு முன்பாகவே, முதுமை அல்லது மரணம் வரும் முன்பே விரைவாக வந்து எங்களுடைய அடியார் கூட்டத்தில் நுழைந்து விடுங்கள். 2. கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்து ஒல்லை கூடுமினோ. இறைவனோடு சேர வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களே, உங்களுக்குள் இருக்கும் தயக்கம், நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஜாதி குல பேதங்கள், உலகப்பற்று போன்ற அனைத்து தடைகளையும் அழித்துவிட்டு வேகமாக வந்து சேருங்கள். பக்திக்கு எந்த வரம்பும் இல்லை. ஆசை இருந்தால் மட்டும் போதும். மற்ற தடைகளை தூக்கி எறிந்துவிட்டு ஓடி வாருங்கள் என்கிறார். 3.
நாடு நகரமும் நன்கறிய நமோ நாராயணா என்று. அப்படி வந்து சேர்ந்த பிறகு வெட்கப்படாமல் நாடும் நகரமும் நன்றாக அறியும்படி ஓம் நமோ நாராயணாய என்ற அந்த திருமந்திரத்தை உரக்கச் சொல்லுங்கள். பக்தியை ரகசியமாக வைத்திருக்கத் தேவையில்லை, உலகறிய பறைசாற்றுங்கள் என்கிறார். 4. பாடு மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. மந்திரத்தை பாடி பரவசப்படும் மனம் படைத்த பக்தர்களே வாருங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து அந்த எம்பெருமானுக்கு பல்லாண்டு கூறுவோம். இந்த உடல் நிலையற்றது, மரணம் எப்போது வரும் என்று தெரியாது. எனவே காலம் தாழ்த்தாமல் அனைத்து தயக்கங்களையும் தடைகளையும் விட்டுவிட்டு உடனடியாக அடியார் கூட்டத்தில் வந்து சேருங்கள். உலகறிய நமோ நாராயணாய என்று சொல்லி இறைவனுக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்று பெரியாழ்வார் அவசர அழைப்பு விடுக்கிறார்.